கரண்ட் ஆஃப் ஆனதுமே எப்படி நம்ம ஒரு எமர்ஜென்சி லேம்ப் போடுறோமோ, இல்ல கேண்டில கொளுத்துறோமோ, இல்ல இல்ல சூரியனுக்காய் காத்திருக்கிறோமோ, அப்படி அது வேண்டுவதில்லை, கர்த்தரே அவர்கள் மேல் ஒளியாய் பிரகாசிப்பார் என்று. எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்றோடு வெளிப்படுத்தின விசேஷத்தை மையமாக வைத்து வலிமையூட்டும் வார்த்தைகள் என்கின்ற நம்முடைய தியானம் நிறைவுக்கு வருகின்றது. நாளைய தினத்திலிருந்து விடுவிக்கும் இறைவாக்கு என்று எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தக புஸ்தகத்தை வைத்து நாம் தியானிக்க இருக்கின்றோம். இன்றைக்கு வெளிப்படுத்தின விசேஷத்தின் கடைசி அதிகாரத்தின் ஐந்தாவது வசனத்தை பார்க்கின்றோம். அங்கே ராக்காலம் இராது, விளக்கும் சூரியனுடைய வெளிச்சமும் அவர்களுக்கு வேண்டுவதில்லை, தேவனாகிய கர்த்தரே அவர் மேல் பிரகாசிப்பார், அவர் சதா காலங்களிலும் அரசாளுவார்கள். த்ரீ ப்ராமிசஸ் இன்றைக்கு கடவுள் கொடுக்கின்றார். முதலாவது, அங்கே ராக்காலம் இராது. There will be no night. இந்த நைட் என்று சொல்லப்படுகின்றது எதை குறிக்கிறது என்றால் இருள். இருள் சூழ்ந்த காலம் இனி உங்களுக்கு இருக்காது. இந்த இருள் என்று சொல்லும் போது கன்ஃபியூஷன், பயம், திகில், துயரம், தவறான காரியங்கள், இத்தனை காரியங்கள், ஒரு கன்ஃபியூஷன் இல்லாத ஒரு தெளிவான வாழ்க்கை உங்களுக்கு பிறக்க போகின்றது. பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்லுகின்றார், இனி உங்கள் வாழ்க்கையிலே இருள் இராது என்று சொல்லுகின்றார். இரண்டாவது, அப்ப இருள் இல்லைன்னா வெளிச்சம் வேணும் இல்ல? அப்போ உடனே சொல்லுகின்றார், விளக்கும் சூரியனுடைய வெளிச்சமும் அவர்களுக்கு வேண்டுவதில்லை. கரண்ட் ஆஃப் ஆனதுமே எப்படி நம்ம ஒரு எமர்ஜென்சி லேம்ப் போடுறோமோ, இல்ல கேண்டில கொளுத்துறோமோ, இல்ல இல்ல சூரியனுக்காய் காத்திருக்கிறோமோ, அப்படி அது வேண்டுவதில்லை, கர்த்தரே அவர்கள் மேல் ஒளியாய் பிரகாசிப்பார் என்று. That's the second promise. ஆண்டவருடைய ஒளி வெளிச்சமே நமக்கு பிரகாசிக்கின்ற வெளிச்சமாய் இருக்கின்றது. யோவான் புஸ்தகத்திலே சொல்லுகிறார், I am the light of the world என்று சொல்லி ஆண்டவருடைய வெளிச்சம் will illuminate us. யோசித்து பாருங்க, ஆண்டவருடைய வெளிச்சம் நம் மீது படும்பொழுது நாம எவ்வளவு பிரகாசமாய் இருப்போம் என்று சொல்லி. சூரியனோட வெளிச்சம் இங்க ஏர்த்துல பூமியிலே விழும்பொழுது எப்படி பூமி பிரகாசிக்கின்றதோ அதை காட்டிலும் சூரியனை உதி சூரியனை சிருஷ்டித்த கர்த்தர் நம் மீது பிரகாசிப்பார். அப்ப நாம வெளிச்சத்தோடு காணப்படுவோம். முதலாவது, அங்கே இருள் இருக்காது. இரண்டாவது, கர்த்தரே வெளிச்சமாயிருப்பார். மூன்றாவது, அங்கே சொல்லப்படக்கூடிய ப்ராமிஸ், அவர்கள் அவர்கள் சதா காலங்களிலும் அரசாளுவார்கள் என்று சொல்லி, நித்திய நித்தியமாய் நாம கர்த்தருக்குள்ளாய் அரசாளுகின்றது என்றால் எட்டர்னல் விக்டரி. பிரியமானவர்களே, ஆண்டவர் நித்திய நித்தியமாய் ஜெயம் கொடுக்கின்றவராய் இருக்கின்றார். இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை சுதந்திரித்துக் கொள்வதற்காக let us submit ourselves for, to the Lord to protect us, to purify us and to prepare us for such a life. இன்றைக்கு திரும்பவும் நம்மை ஆயத்தப்படுத்தி ஆண்டவருடைய கரத்திலே நம்மை ஒப்பு ஒப்புவிப்போம். அங்கே இருள் இராது. இந்த ஒரு நிச்சயத்தோடு கூட கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே பிரகாசிப்பாராக. நித்திய நித்தியமாய் ஜெயத்தை பெற்றுக் கொள்வோம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான தியானத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். வெளிப்படுத்தின விசேஷத்திலே இருக்கின்ற சில மறைப்பொருள்களை நாங்கள் ஆண்டவரே வெளியே கொண்டு வந்து தியானிக்க தேவன் கொடுத்த பாக்கியத்துக்காக நன்றி. எங்கள் வாழ்க்கையிலே இருள் இல்லாமல் நீரே பிரகாசிக்கின்ற ஒளியாயிருந்து ஜெயத்தை கொடுக்கும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயத்தை பெற்றுக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.